Hello friends, Bigg Boss season எயிட்டுக்கான இன்னைக்கான முதல் ப்ரோமோ பார்த்துருப்பீங்க. டிக்கெட்டு ஃபினாலைக்கான இரண்டாவது டாஸ்க் நடக்குது. அந்த டாஸ்க்கு பார்க்கும்போதே ரொம்ப பயங்கரமான டாஸ்க்காக தான் இருந்துச்சு. நெருப்பு குழி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தோட ஃபோட்டோவும் வச்சுருக்காங்க. கொண்டு போய் எரிக்கிறது தான் டாஸ்க்காக இருக்குது. அதில் பார்த்தா ஒருத்தர் ஒருத்தர் ரொம்பவுமே அடித்து தள்ளிக்கிட்டு அப்படி தான் டாஸ்க் விளாண்டுட்டு இருக்காங்க. அப்படி ரெண்டாவது சுற்று விளையாடும் போது தீபக்கோட காலில் தட்டி ரயான் ரொம்ப வேகமாக கீழே விழுந்துடுறாரு. அதனால் அவருக்கு ரொம்பவுமே அடிபட்டிருக்கு. ஏற்கனவே அவருக்கு கையில் இடுப்பில் அப்படின்னு நிறைய அடிலாம் பட்டிருக்கிறதுனால இந்த தடவை கீழே விழுந்தது ரொம்ப பறந்து போய் விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கூட இருக்க போட்டியாளர்களே பேசிக்கிட்டு இருக்கிறதுனால பெருசாக அடிபட்டிருக்க மாதிரி தான் காட்டியிருக்காங்க ப்ரொமோவில். ஆனால் பொதுவாகவே ப்ரொமோவில் காட்டுறது அப்புறம் பார்த்தோம்னா வேறு மாதிரி இருக்கும். ஆனால் எப்படி பார்த்தாலும் உழுவுறத நேரடியாக நமக்கு ப்ரொமோவில் பார்க்கும்போது நல்லாவே உளுந்து பார்த்தா அதாவது ரையானுக்கு அடிபட்டிருக்க மாதிரி தான் இருக்குது. ஒருவேளை அப்படி அடிபட்டுருச்சு, ரொம்பவே காயம் ஆயிடுச்சு அப்படின்னா ஏற்கனவே பார்த்தா ராணாவுக்கும் கையில் அடிபட்டு கை அவருக்கு இன்ஜுரியாக இருக்குது. இந்த மாதிரிலாம் டாஸ்க்கு கொடுக்காம நேற்று கொடுத்தாங்க இல்லையா அந்த டிக்கெட்டு ஃபினாலிக்கு மொதல் டாஸ்க் அந்த பெயிண்ட் வைக்கிறது, அந்த மாதிரி டாஸ்க்லாம் கொடுத்தாங்கன்னா பார்க்கவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த மாதிரி அடிச்சுக்கிறாங்க அப்படி இப்படின்னு இல்லாமல் இருக்கும். பார்க்கலாம் அடுத்து என்ன பண்ணுறாங்க, எப்படி இந்த டாஸ்க்கை கொண்டு போகிறாங்க அப்படின்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.